ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் தென்னை மரத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து நுண்ணோட்டம் வைக்க போகிறோம். நுண்ணோட்டம்னா பார்த்தீங்கன்னா இந்த சத்து மரத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து சத்து இல்லாம மரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த நுண்ணோட்டம் வச்சா பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சத்து கிடைக்கும். மரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகமாகவே க்ரோத் ஆகும். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணோட்டம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் தோட்டத்துக்கு வந்து யூரியா வாங்க வந்திருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் கொடுத்தாங்க. இது வைங்க நல்லா வரும், தென்னை மரத்தில் உள்ளே வச்சிங்கன்னு சொன்னீங்க. ஸோ அதனால் இதை வச்சோம்னா நல்லா வரும் அப்படின்னாங்க. ஸோ நாமளும் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு அதை வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ இது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். விலை பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவா தான் சம்திங் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பாக்கெட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அஸ்கா மாதிரி இருக்குது வெள்ளை கலரில். ஸோ நான் இந்த ஒரு டப்பா அந்த குட்டி டப்பா எடுத்து மரத்து பக்கத்தில் ஒரு ரெண்டு ஓட்டை போட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டப்பா உள்ளே ஊற்றி விட்டுற வேண்டியதான். ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து விட்டா அந்த பவுடர் கரைஞ்சி பார்த்தீங்கன்னா வந்து மரத்துக்கு அப்படியே சத்தாக மாறிடும். ஸோ எங்களுது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாடு திங்கிற பில்லுக்கு நடுவுலேயே பார்த்தீங்கன்னா வந்து தென்னை மரத்தெல்லாம் நட்டிக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு காற்று ஸ்பேஸ் கிடைக்காத பார்த்தீங்கன்னா வந்து மரம் அந்தளவுக்கு வளரல. ஸோ இதை வச்சா பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். இந்த ஓரத்தில் இருக்கிற மரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்துடுச்சு. ஆனால் உள்ளே இருக்கிற மரம்லாம் பாருங்கள், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இடம் இல்லாத பார்த்தீங்கன்னா நல்லா காற்றோட்டம் இல்லாமல் நல்லா சத்து இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே அப்படியே வளராமல் கிடக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கலாம், இன்னும் கொஞ்சம் வேகமாக வளரும். ஸோ நான் ஆரம்பிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு கிலோ தான் இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா அறுபது மரம்.